இன்னைக்கு இந்த வீடியோ வந்து நாங்க என்ன விஷயம் பார்க்க போறோம்னு சொன்னா, Jana Nayagan திரைப்படம். Jana Nayagan திரைப்படமானது இந்த ஜனவரி மாதம் 9ஆம் தேதி வெளிவருவதாக இருந்தது. ஆனா தற்பொழுது பார்த்தோம்னு சொன்னா அதுல நிறைய குழப்பங்கள், நிறைய அரசியல், நிறைய சிக்கல்கள் வந்து ஏற்பட்டிருக்குது. இன்றைக்கு இந்த வீடியோ வந்து நாங்க இதை பற்றி தான் பார்க்க போறோம். அதற்கு முதல்ல ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, இலங்கையில மீண்டும் ஒரு சீரற்ற காலநிலை ஒன்று உருவாகி இருக்கின்றது. குறிப்பா பார்த்தோம்னு சொன்னா, இலங்கைக்கு அண்மையில கடல்ல ஏற்பட்டிருக்கிற இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தினால இலங்கைன்ற வடக்கு கிழக்கு பகுதிகளில் வந்து பெரிய அளவிலான மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும், பெரிய அளவிலான பலத்த காற்றுகள் வீசக்கூடும்னு சொல்லியும், அது மட்டும் இல்லாமல் இலங்கையின் மலையக பகுதிகளில் ஒரு சில இடங்கள்ல மண் சரிவு அபாய எச்சரிக்கையும் விடுவிக்கப்பட்டிருக்கின்றது. இதை வந்து இன்றைய தினம் அல்லது நேற்றைய தினம் வெளியான பத்திரிகைகள், சமூக வலைத்தளங்கள், செய்தி ஊடகங்கள் எல்லாம் பார்த்தோம்னு சொன்னா பார்க்க கிடைச்சது. இதை வந்து சில பேர் சமூக வலைத்தளத்துல எப்படி சொல்றாங்கன்னு சொன்னா, அதிகமாக மக்களை பயமுறுத்துகிறார்கள்னு சொல்லி சில பேர் வந்து சில பதிவுகள் வந்து போட்டுக் கொண்டிருக்கிறாங்க. இந்த டித்வா புயல் வந்து எங்களுக்கு ஒரு பாடம். இந்த டித்வா புயல் பற்றிய போதுமான செய்திகள் வெளிவராததும், அந்த டித்வா புயல் பற்றி போதுமாக மக்கள் தேடி அறியாததுனால பார்த்தோம்னு சொன்னா பெரிய அளவிலான இழப்புகளை வந்து நாங்க சந்திச்சோம். பெரிய அளவிலான சொத்துக்கள் வந்து நாங்கள் வந்து பெரிய அளவில் உயிர் சேதங்கள் வந்து ஏற்பட்டது. அதனாலதான் இந்த விடயத்தை வந்து நம்ம விளையாட்டை எடுத்துக்கொள்ளாம, பயமுறுத்துறாங்க அச்சுறுத்துறாங்கன்னு சொல்லி நம்ம எடுத்துக்கொள்ளாம, இதை வந்து நம்ம கொஞ்சம் சீரியஸா எடுத்துக்கொண்டு இந்த இயற்கை அனர்த்தம், இந்த கடுமழை புயலிலிருந்து முடிஞ்ச அளவுக்கு எங்களை பாதுகாத்துக் கொள்ள வேணும். அதற்குரிய முன்னாயத்த வேலைகளை வந்து நாம முடிஞ்ச அளவு தயார்படுத்திக் கொள்வோமாக இருந்தால், இந்த தாழ்வான பகுதியில் இருக்கிறார்கள், அதிகமாக மண் சரிவுகள் ஏற்படக்கூடிய பகுதியில் இருக்கிறார்கள், இப்படியான மக்கள் வந்து மரம் முறிஞ்சு விழக்கூடிய நிலையில இருக்கிற மரங்களுக்கு கிட்ட இருக்கிறார்கள். இப்படியான ஆட்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு அதற்குரிய முன்னாயத்த வேலையில வந்து செஞ்சு கொள்றதால பெரிய அளவிலான சொத்துக்கள் சேதமாகிறதோ உயிர் சேதம் நடைபெற விடயங்களை வந்து நாம தவிர்த்து கொள்ள முடியும். அதனால இந்த விஷயத்தை திரும்பவும் சொல்றேன், இலங்கையில இன்றைய தினம், நாளைய தினம், நாளை மறுதினம் பார்த்தோம்னு சொன்னா குறிப்பாக வடக்கு கிழக்கு பகுதியில பலத்த மழையும் காற்றும் வீசக்கூடும் சொல்லி சொல்லப்பட்டிருக்கின்றது. ரைட், இப்ப விஷயத்துக்கு வரும். Jana Nayagan Thalapathy விஜயனுடைய நானும் ஒரு மிகப்பெரிய ஒரு ரசிகன் தான், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அவருடைய சினிமாவுக்கு மட்டும்தான், அவருடைய அரசியலுக்கு இல்லை, அவருடைய சினிமாவுக்கு மட்டும்தான் நானும் ஒரு மிகப்பெரிய அளவிலான ரசிகன். அவருடைய அரசியல் கட்சி எடுத்துக்கொள்வோம்னு சொன்னா, அவருடைய அரசியல் கட்சிக்கு என்னுடைய தனிப்பட்ட ரீதியில பார்த்தோம்னு சொன்னா, நான் வந்து நிறைய அவருடைய அரசியல் கட்சி தொடர்பாக எனக்கு வந்து நிறைய சந்தேகங்கள், நிறைய குழப்பங்கள், நிறைய கேள்விகள் இருக்குது. ரைட், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப சினிமா பற்றி பார்த்தோம்னு சொன்னா, அவருடைய சினிமா வளர்ச்சிக்கு, அவருடைய சினிமா பயணத்துக்கு, அவருடைய அந்த சினிமா வாழ்க்கைக்கு, அவருடைய அந்த கடின உழைப்புக்கு நான் வந்து மிகப்பெரிய ஒரு ரசிகன். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அவருடைய படங்களுக்கு நானும் தியேட்டருக்கு ஃபர்ஸ்ட் ஷோவுக்கு போய் பார்த்துருக்கிறேன் தான். இந்த Jana Nayagan படம் வெளியாகிற டைமும் நானும் போய் பார்க்க தான் போறேன். அதுலேயும் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனா நான் வந்து அவருக்கு சினிமா, அவருடைய சினிமாவுக்கு மட்டும்தான் நான் ரசிகன் ஒழிய அவருடைய அரசியலுக்கு இல்லை. என்னுடைய தனிப்பட்ட அரசியல் ரீதியான புரிதல் காரணமாக அவருடைய அரசியல் கொள்கைகள் தொடர்பாக எனக்கு சில தனிப்பட்ட முரண்பாடுகள் இருக்கு. என்னுடைய அரசியல் கொள்கையை வந்து நான் உங்கள் மீது திணிக்க முடியாது. அதே மாதிரி வேற ஆட்களுடைய அரசியல் கொள்கைகளை வந்து நீங்க என் மீதும் திணிக்க முடியாது. அது வந்து அவருடைய தனிப்பட்ட அரசியல் ரீதியான பார்வை. அதனால அவருடைய அரசியல் வந்து எனக்கு அவ்வளவாக, அவருடைய அரசியலுக்கு வந்து நான் ரசிகன் இல்லை, அவருடைய சினிமாவுக்கு மட்டும்தான் நான் ரசிகன். ரைட், இப்ப பார்த்தோம்னு சொன்னா இந்த Jana Nayagan திரைப்படமானது 9ஆம் தேதி, ஜனவரி மாதம் 9ஆம் தேதி வெளிவரும் இருந்தது. ஆனா பார்த்தோம்னு சொன்னா அதுல நிறைய குழப்பங்கள் மறைமுகமாக எங்களுக்கு தெரியும். இந்த திரைப்படம் வந்து பின்னுக்கு போனதுக்கு எந்த அரசியல் கட்சி இருக்குதுன்னு சொல்லி எங்களுக்கு தெரியும். எந்த ஒரு திராவிட அரசியல் கட்சி இருக்குன்னு சொல்லி தான் தைரியமாவே திராவிட அரசியல் கட்சின்னு சொல்லலாம். ஏன்னு சொன்னா தமிழ்நாட்டை எடுத்து பார்த்தோம்னு சொன்னா தமிழக வெற்றி கழகம் கூட ஒரு திராவிட கொள்கையை வச்சிருக்கிற ஒரு கட்சி தான். தமிழக வெற்றி கழகத்தை எடுத்து பார்த்தோம்னு சொன்னா தமிழ் தேசிய முருகன், திராவிட முருகன் என்று தான் Thalapathy Vijay வந்து சொல்லியிருக்கிறார். அதனால அது வந்து ஒரு திராவிட கட்சிக்குள்ளதான் இருக்கும். தமிழ் தேசிய கொள்கையோடு இருக்கிற ஒரே ஒரு கட்சி எதுன்னு சொன்னா நாம் தமிழர் கட்சி மட்டும் தான் தமிழ்நாடு. மிச்ச எல்லா கட்சியுமே வந்து திராவிட கொள்கைக்குள்ளதான் வருது. ரைட். தமிழ் தேசிய கொள்கையை வச்சிருக்கிற கட்சிகள் கூட பார்த்தோம்னு சொன்னா திராவிட கொள்கைகளோட தான் கூட்டும் வச்சிருக்காங்க, இணைஞ்சுதான் செயற்படுறாங்க. ரைட், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த ஜனநாயக திரைப்படம் வெளிவராம பின்னுக்கு போனதுக்கு உண்மையிலேயே அரசியல் தான் காரணம்னு சொல்லி எங்களுக்கு வெளிப்படையாக வந்து தெரியும். நேரடியாக வந்து அவங்க சொல்லாட்டியும் எங்களுக்கு மக்கள் எல்லாருக்குமே, தமிழ்நாட்டில் இருக்கிற மக்களுக்கும் சரி, இங்க இருக்கிற தளபதியினோட ரசிகர்களுக்கும் தெரியும், இது வந்து மிகப்பெரிய ஒரு அரசியல். இந்த படம் எப்ப ரிலீஸ் ஆனாலும், பிப்ரவரி மாதம் ரிலீஸ் ஆனாலும் சரி, டிசம்பர் மாதம் ரிலீஸ் ஆனாலும் சரி, வார வருஷம் ஜனவரி மாதம் ரிலீஸ் ஆனாலும் சரி, எப்ப ரிலீஸ் ஆனாலும் இந்த படம் எவ்வளவுக்கு ஒரு சொதப்பல் படமா இருந்தாலும் இதை வந்து ரசிகர்கள் பெரிய அளவில் கொண்டாடுவாங்க, பெரிய அளவில் மெகா ஹிட் ஆக்கி தான் விடுவாங்க. ஏன்னு சொன்னா தளபதி சொல்லியிருக்கிறார், இது வந்து தன்னுடைய கடைசி படம், கடைசி படம் என்றதால் இந்த படம் எப்படியோ ஒரு கரை காணத்தான் போகுது, அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனா இந்த ஜனநாயக திரைப்படமானது இப்ப பின்னுக்கு போனது, இந்த ஜனநாயக திரைப்படத்துக்குள்ள இவ்வளவு அரசியல் போனதுக்கு என்ன காரணம்னு சொன்னா, இந்த திரைப்படம் தமிழ்நாட்டின் அரசியல் தேர்தலுக்கு முதல்ல வந்து வெளியாகிற படியால இந்த திரைப்படமானது Thalapathy Vijayக்கு பெரிய அளவிலான வாக்குகளை வந்து பெற்றுக் கொடுக்கும். ஏன்னு சொன்னா இந்த திரைப்படமானது ஒரு அரசியல் திரைப்படம், அதனால பெரிய அளவிலான வாக்குகளை வந்து Thalapathy Vijayக்கு இப்போ ஒரு 9% வாக்கு இருக்குன்னு சொன்னா இந்த திரைப்படம் வெளியான பிறகு அது வந்து மேலும் அதிகரிக்க கூடும், நிச்சயமாக அதிகரிக்க கூடும், அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதனாலதான் இந்த திரைப்படமானது பெரிய அளவில் அரசியல் ரீதியாக அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டு பெரிய அளவிலான குழப்பங்கள் ஏற்படுத்தப்பட்டு பின்னுக்கு போய்கொண்டு இருக்குது. ஆனா இந்த திரைப்படம் எவ்வளவு பின்னுக்கு போகுதோ அவ்வளவுக்கு தளபதி மீது, நடிகர் விஜய் மீது மக்கள், குறிப்பாக இளைஞர்கள், குறிப்பாக அவருடைய அரசியல் தொண்டர்கள், குறிப்பாக அவருடைய ரசிகர்கள் வந்து அவர் மீது இன்னும் அதிகமான கவனத்தை வந்து கொள்வாங்க. தளபதிக்கு வந்து இன்னும் அதிகமான கவனம் வந்து மக்கள் மத்தியில ஈர்க்கப்படும். இதுவும் வந்து அவருக்கு அதிக அளவிலான வாக்குகளை வந்து பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் வந்து அமைய போகின்றது. இந்த ஜனநாயகன் திரைப்படத்தை வந்து முடிஞ்ச அளவுக்கு வேலைக்கு ரிலீஸ் பண்ணணும். ஏன்னு சொன்னா இந்த ஜனநாயகன் திரைப்படத்துக்கு பின்னால இருக்கிற அரசியலுக்கு பின்னால நிறைய மக்களினுடைய நிறைய மனிதர்கள் வந்து உழைச்சிருக்காங்க. அவங்களுடைய குடும்பம் இருக்குது, அவங்களுடைய வாழ்வாதாரம் இருக்குது, அவங்களுடைய வருமானம் இருக்குது. அதனால இந்த திரைப்படம் மட்டுமில்லை, எந்த ஒரு திரைப்படமான இப்ப எங்களுடைய ஈழத்திலையும் எடுத்து பார்த்தோம்னு சொன்னா நிறைய திரைப்படங்கள் வந்து தயாரிக்கப்படுகிறது. அந்த ஒவ்வொரு திரைப்படத்துக்கு பின்னாலேயும் நிறைய கஷ்டம் இருக்குது, நிறைய பேர் வந்து கடினமா உழைச்சிருப்பாங்க, நிறைய பேர் வந்து நிறைய நாட்கள் நித்திரையை துளைச்சிருப்பாங்க. இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால இந்த Jana Nayagan திரைப்படமானது முடிஞ்ச அளவுக்கு வேலைக்கு ரிலீஸ் பண்ணணும். இந்த Jana Nayagan திரைப்படத்துக்குள்ளே இருக்கிற அந்த அரசியல் பிரச்சனைகள் வந்து முடிஞ்ச அளவுக்கு தீர்க்கப்பட வேணும். தீர்க்கப்பட்டு அந்த திரைப்படமானது வேலைக்கு ரிலீஸ் ஆக வேண்டும் என்று தளபதி ரசிகர்களோடு சேர்ந்து நானும் ஒரு தளபதி ரசிகனாக கேட்டுக்கொள்றேன். இன்றைக்கு இந்த விஷயத்தை உங்களோட பகிர்ந்து கொள்ள நினைச்சிருந்தேன். இந்த விடயம் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்க. நீங்க நம்ம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொன்னா ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.